என் பிள்ளைகளை இனிமே எப்ப பார்க்க போறேன், எப்ப பேச போறேன், எப்ப பேச போறேன்?
வர்றாங்க, பாக்குறாங்க, விசாரணை பண்ணிட்டு போய்கிட்டே இருக்காங்க. அவங்க பாட்டுதான்.
நல்லது கெட்டது எதுவுமே யாரு சொல்ல?
உயிர் போயிருச்சு, உயிருக்கு மதிப்பு இல்ல.
இத்தனை உசுறு போயிருக்குதே, ஒண்ணுக்கு அஞ்சு உசுறு போயிருக்கு, ஆறு உசுறு போயிருக்கு.
என்ன சார் என்ன சார் சொன்னாங்க?
என்ன ஒண்ணுன்னு சொல்லல, என்னத்த சொல்றாங்க?
ஒண்ணும் சொல்லல. என்ன சொன்னாங்க? ஒண்ணுமே சொல்லலையே.
அவர் வந்தாரா அவர் வேலையை பார்த்துட்டு போறார், அவங்க வந்தாங்க அவங்க வேலையை பார்த்துட்டு போறாங்க.
என்ன சொல்றாங்க?
நாங்க என்ன பண்றது?
அவங்க பாட்டுக்கு வந்தா வந்துட்டு போறாங்க.
அவங்க வந்தாங்க அவங்க வேலையை பாக்குறாங்க.
பாதிக்கப்பட்டவங்க நாங்க இங்க உட்காந்துருக்கோம், அஞ்சாறு உயிரை ப- பறி கொடுத்துட்டு உட்காந்துருக்கோம் நாங்க வருமா?
எத்தனை கோடி கொடுத்தாலும் இனிமே எங்க உசுறு வருமா சார்? எங்களோட பிள்ளைல உசுறு வருமா? எத்தனை கோடி கொடுத்தாலும் எத்தனை கோடி கொடுத்தாலும் வருமா?
அதுக்கு பதில் சொல்ல முடியுமா? வந்து அதிகாரி பதில் சொல்ல முடியுமா?
சொல்லுங்க பாப்போம். வேணாம்.
சொல்லுங்க.
ஒண்ணுக்கு அஞ்சு உசுறு ஆறு உசுறு காலியா இருக்குது.
உயிர் வேணும், உயிர் தர முடியுமாப்பா? அவங்க பச்சளம் குழந்தை போயிருக்கு.
இத்தனை உசுறு இதே மாதிரி எத்தனை உசுறு காலியாகுது? வேணாம், போங்க போங்க போங்க. அல்லா, என் பிள்ளைய எப்ப எப்ப பார்க்க போறோம்? இனிமே எப்ப பார்க்க?
இந்த மாதிரி மாசத்துக்கு ஒன்று ரெண்டு ஆக்சிடென்ட் நடந்துகிட்டே இருக்கு.
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
என்ன மாசம் மாசம் நம்ம பார்க்குறோம், பேப்பர்ல பேப்பர்ல பார்க்குறோம், மீடியால பார்க்குறோம்.
இத்தனை ஆக்சிடென்ட் நடந்துகிட்டு இருக்குது, இதுக்கு ஏதாவது ஒரு முடிவு எடுக்கிறாங்களா?
என்ன அஞ்சு உயிர் பத்து உயிர் வந்து மாசம் மாசம் போயிட்டு தான் இருக்கு.
அஸ்ஸலாமு அலைக்கும்
காரணம் என்ன அப்படின்னா கவர்மெண்ட் பஸ், கவர்மெண்ட் பஸ்ஸோட மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப புவர்.
மச்சான். என்ன மச்சான், எல்லாத்தையும் இழந்துட்டோம் மச்சான்.
இது ரொம்ப வருந்தத்தக்கது.
அல்லா,
எல்லாத்தையும் இழந்துட்டு உக்காந்துருக்கான்.
என்ன அதை வந்து மாத்தினா நல்லா இருக்கும்.
என்னன்னே தெரியல, இன்னும் ஒன்னும் காட்டல.
பார்த்தேன், இது மாதிரி சொல்கிறது ஒன்றும் இல்லை.
ஆ
ஏன்னா எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயத்தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம், தெரியாத ஒன்றும் இல்லை.
இந்த இருக்கா பிருங்கர் பிரிண்டர் கடைக்கு போயிருக்கா சென்னைக்கு.
பார்த்தேன்.
இங்க போனா போயிட்டு வந்தான்னு தெரியல, வரும்போது நடந்திருக்கு. சரி, அல்லாட துவா செய்யுங்க இன்ஷா பாருங்க, நான் அடிக்கிறேன்.
அரசு சம்பந்தப்பட்டதுக்கு என்னென்ன தெளிவான விவரங்கள் கொடுக்கணுமோ அது கொடுங்க சார். கொடுங்க மச்சான், கொடுங்க சார். ஏன்னு கேட்டோம்னா
கொடுங்கத்தா,
இல்லை இல்லை, இதில்
இந்த நாட்டை நடக்கிறது
கொடுங்க,
கொடுக்குறதுக்கு என்ன இருக்கு? எல்லாம்
என்னென்னு தெரியல.
கொடுக்கணும்.
தெரிஞ்சது தானே அவங்களுக்கு.
இத்தனை உசுர பழி வாங்கி இருக்குது.
ஒரு ஒரு நாள் நியூஸ் நம்ம பாத்துக்கிட்டே தான் இருக்கோம். ஒரு ஒரு நாள் நியூஸ் பாத்துக்கிட்டு தான் இருக்கோம்.
இத்தனை உசுர பழி வாங்குறதுக்கு போக்குவரத்து துறையில என்ன பண்ணிருக்கிறாங்க?
மெயின்டெனன்ஸ் இல்லாத வண்டியை ஓட்டினாங்கன்னா அப்புறம் எப்படி?
எதுவுமே எடுத்து செலுத்தல, ஒண்ணும் இல்ல.
இனிமே என்ன பண்ண போறாங்க? இத்தனை எத்தனை கோடி கொடுத்தாலும் இனிமே வருமா?
புது பஸ் வருது, புது பஸ் விடுதுன்னு புது பஸ் விட்டுக்கிட்டே தான் இருக்கா.
எத்தனை கோடி கொடுத்தாலும் வருமா? இதுக்கு என்ன ஆதங்கம்?
எந்த பஸ் விட்டு எந்த பஸ் உருப்படியா இருக்கு சொல்லுங்க,
அரசாங்க துறைக்கு எனக்கு பேச தெரியாது. இது என்னென்ன சொல்லணுமோ இது சார் அரசு சம்பந்தப்பட்டதுக்கு எல்லாம் தெரிவிக்கணுமோ தெரிவிங்க. ஆனா வந்து இனிமேல் வந்து இந்த மாதிரி உசுறு பலி போகக்கூடாது. எதிரியா இருந்தா கூட ஒரு உசுறு போறதுக்கு யாரும் அனுமதிக்க மாட்டாங்க. ஆனா இந்த அரசாங்கம் சம்பந்தப்பட்டதுல இருக்கிறனால இத்தனை போக்குவரத்து துறை இருந்து இத்தனை உசுறு போயிருக்கு. அதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க. எனக்கு பேச தெரியாது. என் உசுறு என் பிள்ளைகள் வேணும், என் பிள்ளைகள் வேணும், என் பிள்ளைகளை இனிமே கொடுக்க சொல்லுங்க.
கொடுக்க சொல்லுங்க.
இனிமே வந்து எத்தனை துறை எவ்வளவு லட்சம் கொடுத்தாலும் வேணாம், என் பிள்ளைகளை திருப்பி தர சொல்லுங்க பாப்போம்.
அவன் டிரைவர் தண்ணி அடிச்சுட்டு வண்டி ஓட்டி கொண்டு போய் கவுத்து உயிர் சேதம் பண்ணிச்சா இல்ல டயர் வெடிச்சிச்சுன்னு யாருக்கு தெரியும்?
வேணாம். அல்லா
சொல்ல சொல்லுங்க. கவர்மெண்ட்ல இருந்து கொடுக்க சொல்லுங்க.
அல்லா அல்லா அல்லா, ஏன்டா அல்லா சோதனை விட்டுருக்கிற? அல்லா, உன்னை நினைச்சு பார்த்ததுக்கு இவ்வளவு சோதனையாடா அல்லா.
மலை கோட்டை கட்டிக்கிட்டு ஒரு வாரத்துல அமெரிக்கா போக வேண்டிய பொண்ணு இன்னைக்கு உயிரை இழந்துட்டு உக்காந்துருக்கோம் நாங்க இன்னைக்கு.
அல்லா அல்லா, உயிரை மாத்தி இருக்குது. ஒண்ணு உசுர் இல்ல.
அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு?
ஆ?
மூணு உசுறு, நாலு உசுறு, ஆறு உசுறு, ஒரே குடும்பத்துல ஆறு உசுறு போயிருக்கு.
நாலு அஞ்சு உயிர் எங்க உயிர் போயிருக்கு.
நாங்க எங்க போறது? இதுக்கெல்லாம் ஒரு முடிவே தெரியாதா? இதே மாதிரி எவ்வளவு நடக்குது. அல்ல, இனிமே வேணாம். நல்லா இருப்பியா சார்? அதை பாருங்க சார், இங்க பாருங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.